பாவ படுகுழி. ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பூச்சிகளை உணவாக கொள்ளும் தாவரங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நெப்பந்தஸ் அழகானதொரு தாவரம். இதன் இன்னொரு பெயர் ஜாடி தாவரம். நம் நாட்டிலுள்ள அசாம் காடுகளில் உள்ள காரியா மலைகளில் இத்தாவரங்கள் காணப்படுகின்றன. இலையின் மத்திய நரம்பிலிருந்து ஒரு நீண்ட பாகம் வளர்ச்சியடைந்து அது ஜாடி போன்று காணப்படுகிறது. இதற்கொரு மூடியும் உண்டு. ஜாடியின் வாய் பாகத்தில் இனிப்பான திரவம் ஒன்று சுரக்கின்றது. அதன் மூடியும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பூச்சிகள் இனிய தேனை உண்ண ஜாடியின் வாய்ப்பாகத்தில் வந்தவுடன் வழுக்கி ஜாடியின் அடிப்பாகத்தில் விழுந்து விடுகின்றன. இப்பொழுது ஜாடியின் மூடி தானாகவே மூடிக்கொள்கிறது. பிறகு என்ன, மாட்டிக்கொண்ட பூச்சி சிறிது நேரத்தில் இறந்து போய்விடுகிறது. ஜாடிக்குள் ஒரு திரவம் உள்ளது. அதற்கு செரிக்கும் சக்தி உண்டு. அது பூச்சியை செரித்து செடிக்கு உணவாக மாற்றிவிடுகிறது. இதை போல்தான் பாவமும் முதலில் இன்பமாக காணப்படுகின்றது. அதிலே வழுக்கி விழுந்துவிட்டால் நம் வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். சிந்தனைக்கு: கவர்ச்சி சாத்தானின் கண்ணி.